1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு அன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும், செய்யக்கூடாது. அதே போல் அந்த தினத்தில் ஒரு சில பொருட்களை நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைக்கணும். இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். அதில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க அனைவரும் ஆவலாக காத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அதற்கு முன்பாக 2023ஆம் ஆண்டிற்கு நன்றி சொல்லி விடை கொடுப்பது மிகவும் முக்கியமானது. இந்த ஆண்டில் கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்வதுடன் கிடைக்காமல் போன சில விஷயங்களுக்கும் வந்து சேர்த்து நன்றி சொல்ல வேண்டும். இதனால் பிறக்க போகக்கூடிய புதிய ஆண்டில் அவைகள் இன்னும் சிறப்பாகவே நமக்கு நடப்பதற்கு நம்ம ஒரு வழியை வந்து தேடிக்கணும். அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். 2024ஆம் ஆண்டு சூப்பராக இருக்கணுமா? புத்தாண்டு அன்று இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2024ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் வாங்குவதற்கு முன் அதில் வேறு எந்த நிறுவனத்தின் பெயரோ எதுவும் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். மகாலட்சுமி வாராகி அம்மன் படத்துடன் இருக்கக்கூடிய காலண்டரை வாங்கி வீட்டில் வைப்பது நல்லது. இதை தவிர புத்தாண்டு நாளன்று என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சால் வரப்போகக்கூடிய ஆண்டு சூப்பரான ஆண்டாக நமக்கு அமையும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஆண்டு ஆங்கில புத்தாண்டோ தமிழ் புத்தாண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, பிறக்க போகக்கூடிய புதிய ஆண்டு சூப்பராக இருக்க வேண்டும். இந்த ஆண்டிலாவது நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அல்லது நினைத்த காரியங்கள் கைகூடணும். இந்த மாதிரி அனைவருமே நினைப்பதுண்டு. ஆண்டு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக அமைய புத்தாண்டு அன்று நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. இதனால் புதிய ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ வளங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் அமையும். புத்தாண்டு அன்று எப்படியுமே காலையில் எழுந்தவுடனேயே குளித்து விடுவோம். அப்படி நம்ம குளிப்பதற்கு முன்பாக குளிக்கின்ற நீரில் 3 முக்கியமான பொருட்களை சேர்ப்பது மிகவும் நல்லதுங்க. அந்த ஒரு 3 பொருட்கள் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த நீரில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சிறிது கல்லுப்பை வந்து சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்களை வந்து ஆகியவற்றை அகற்றிவிடும். அடுத்ததாக சிறிது மஞ்சள் தூளை அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இதுவும் எதிர்மறை ஆற்றலை நீக்கி வாழ்வில் மங்களங்களை நிறைய செய்யும். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சிறிது சுத்தமான பாலை வந்து சேர்த்துக்கோங்க. அது பசும்பாலாக இருப்பது மிகவும் சிறப்பானது. இவை மூன்றுமே மகாலட்சுமியினுடைய அம்சம் என்பதனால இவற்றை நீரில் கலந்து குளித்தால் அந்த ஆண்டு முழுவதும் மகாலட்சுமியினுடைய கலாச்சாரங்கள் நமக்கு நிறைந்திருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு அன்று காலையில் வீட்டினுடைய வாசலில் சிறிதளவு மஞ்சள் தடவி அதன் மீது அரிசி மாவுல கோலமிட வேண்டும். அதன் மீது ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் நிற திரியிட்டு நெய் விட்டு தீபங்களை ஏற்றுங்க. அதற்கு பிறகு வீட்டிற்குள்ள நல்லெண்ணெயை தீபம் வந்து ஏற்றி வைங்க. அன்னாச்சி பூ நறுமணம் கொண்ட ஊதுபத்தியும் வந்து ஏற்றி வைங்க. பிறக்க போகக்கூடிய 2024ஆம் ஆண்டு 8ஆம் இடத்தில் சனியினுடைய ஆதிக்கத்துடன் வந்து பிறப்பதனால இந்த ஆண்டில் வாராகி அம்மனை வழிபடுவது சிறப்பானது. இதனால வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் கூடும். அதேபோல் புத்தாண்டு அன்று இரவு 9 மணிக்குள்ளார சில முக்கியமான பொருட்களையும் வீட்டினுடைய பூஜை அறையில வாங்கி வைத்து வழிபடுவதனால வீட்டில் பொருளாதாரத்தை அதிகரிக்க செய்யும். இந்த ஆண்டு புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையில் பிறக்கிறது. அன்று ராகு காலங்கள் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து நம்ம வந்து புதிதாக தேங்காய் ஒன்றை வாங்கி வீட்டில் வந்து பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். அதன் பிறகு அதை எடுத்து சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். தேங்காய் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுவதனால இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் சிறப்பு. அதோடு மயிலிறகை வந்து வேதஸ்தான கடைகளில் போய் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம். முருகப்பெருமானினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலின் இறகை வீட்டில் வைப்பதால் நேர்மறை ஆற்றல்கள் வந்து பெருகுமா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவாவது பச்சரிசியை வாங்கி வீட்டில் வைத்து வந்து வழிபடலாம். அரிசிங்கிறது வாங்கிறது பெருசு கிடையாதுங்க, அது பச்சரிசியாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. கடைசியாக லக்ஷ்மி குபேரருடைய சிலையை நீங்கள் வாங்கி வைக்கலாம். லக்ஷ்மி குபேரருடைய சிலை கிடைக்காவிட்டாலும் லக்ஷ்மி குபேரருடைய படத்தையாவது வாங்கி வைக்கலாம். அதனால் ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வங்கள் பெருகி கொண்டே இருக்கும். நம் வீட்டிற்கு மகாலட்சுமி கலாச்சாரங்கள் உண்டாக பிரம்ம முகூர்த்தமான அதிகாலையில் 4:30 இருந்து 5:30 மணிக்குள்ளார நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் மஞ்சள் திரியிட்டு நெய் தீபங்களை ஏற்றிட்டு பூஜை அறையிலையும் அதே மாதிரி பூக்களால் அலங்காரங்கள்லாம் செய்து கடவுளை வணங்கணும். அப்பொழுது நம்மளுடைய நித்திய விளக்காகட்டும் காமாட்சி விளக்காகட்டும் இந்த விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி தீபங்களை ஏற்றணும். அந்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை 7:30லேருந்து 8:30க்குள்ளார இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றிடுங்க. திங்கட்கிழமை வருடப்பிறப்பு வர்றதுனால திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். அதனால் அந்த மாலை நேரத்தில் கூட நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தவறிட்டாலும் அந்த காலை நேரத்தை தவறவிட்டாலும் மாலை நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் விளக்குகளை ஏற்றி நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களாகட்டும் மற்ற தெய்வங்களாகட்டும் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் வணங்கலாம். இந்த மாலை நேரத்தை நம்ம சொல்லக்கூடியது பிரதோஷ காலங்கள்னு சொல்லுவோம். அதனால் இந்த பிரதோஷ கால வேளையில் உங்களுடைய பூஜை அறையில் தீபங்களை ஏற்றி நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். அதனுடன் சேர்த்து வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா துளசி இலை இருக்கு இல்லைங்களா, அந்த துளசி இலையில் நீரில் போட்டு தீர்த்தமாக நீங்கள் இது பண்ணி பெருமாளுக்கு வந்து அந்த தீர்த்தங்களை நீங்கள் செய்யலாம். அதனுடன் சேர்த்து அவர்களுக்கு நம்ம மாலையாக கூட கட்டி அவர்களுக்கு நம்ம அணிவித்து அலங்காரங்கள்லாம் செய்து அவர்களுக்கும் ஒரு பூஜை நெய் விளக்கை ஏற்றி நம்ம செய்யலாம். இந்த புது வருடமானது திங்கட்கிழமை பிறக்கிறதுனால, இந்த திங்கட்கிழமை வர்றதுனால சந்திரனுக்கு உகந்த ஒரு நாள்னு சொல்லுவாங்க இந்த திங்கட்கிழமையை. அதனால் அன்றைய தினத்தில் வெள்ளை நிறத்தில் நம்ம பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த சந்திரனுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும்னே சொல்லலாங்க. அதனால் நீங்கள் உடுத்தக்கூடிய உடையில இருந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இனிப்பு பலகாரங்கள் ஏதாவது செய்கிறதாக இருந்தாலும் அது வெள்ளை நிறத்தில் இருப்பது மிக மிக சிறப்பானது. அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது பால் பாயசம் வைக்கலாம், ரவா லட்டு, இந்த மாதிரி இனிப்பு வகைகள் வெள்ளை நிறத்தில் நீங்கள் செய்யலாம். அதே போல் நம்மளுடைய வீட்டில் செல்வங்கள் அதிகரித்து இருக்கணும் அப்படின்னா சில பொருட்களை நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைக்கணும். அது பெருசாக வந்து நீங்கள் செலவு பண்ணி வாங்கணுன்றது கிடையாதுங்க. சின்ன சின்ன பொருட்கள் தான், அதுவும் நமக்கு சமையலுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் அது திரும்ப எடுத்து பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பொருட்கள் வெள்ளை நிறத்தில் இருப்பதாகவும் பார்த்து வாங்கிக்கோங்க. சந்திரனுக்கு உகந்ததுனால அந்த வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்து அதுக்குரிய பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அரிசி, சர்க்கரை, பால், இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் கொண்ட பொருட்களை அனைத்துமே நீங்கள் வாங்கி வைக்கலாம். இது நமக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்துவதுடன் ஒரு மங்களத்தையும் ஏற்படுத்தும். அதேபோல் மஞ்சள், குங்குமம், இனிப்பு வகைகள், இந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இந்த புது வருடத்தின் போது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக பண்ணணும். பூஜை முறைகள் எப்படி பண்ணணும், அந்த நாட்களில் என்னென்ன பொருட்களை வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் இப்போ நம்மளுடைய வீட்டில் இருக்க சில பொருட்களை எப்படி அகற்ற போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த பொருட்கள் இருந்தாலுமே நம்ம எவ்வளோதான் புதுசாக வாங்கி வச்சாலுமே அந்த ஒரு பொருட்கள் நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜிகள் வந்து அதிகமாகி நம்ம வாங்கி வச்சாலுமே அதற்கு பலன்கள் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி பொருட்கள் என்ன, அந்த பொருட்களை எப்படி வந்து நம்ம விலக்கி வைக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்குறோம். வீட்டில் வைத்திருக்கக்கூடாத பொருட்களில் ஒன்று பழைய காலண்டர். முடிந்து போன பழைய காலண்டர்களை வந்து வீட்டில் வைத்திருப்பது துர்துஷ்டத்தையும் நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து ஈர்க்கும். பழைய காலண்டர்களை எப்படி வீட்டில் வைத்திருக்க கூடாதோ அதே போல்தான் நீண்ட நாட்களாக காலண்டரில் தேதி கிழிக்காமல் இருக்கக்கூடாது. தினமும் தேதியை மாற்றிக்கொண்டே இருக்கணும். அதே சமயம் வீட்டில் வைக்கக்கூடாத பொருட்கள் எவை என்பதில் கவனம் செலுத்த பலருமே வந்து மறந்து விடுறாங்க. வீட்டிற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்களை புதிதாக வாங்கி வைப்பதை விட துர்துஷ்டம் தரக்கூடிய பொருட்களை வீட்டில் இருந்து அகற்றுவது மிகவும் முக்கியமானது. உடைந்த நாற்காலிகள் அல்லது ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய நாற்காலிகளை வீட்டில் வைத்திருப்பது எதிர்மறையான விஷயங்களை வந்து வீட்டிற்கு கொண்டு வரும். இதனால் வீட்டில் தேவையற்ற செலவுகள், நிதி நிலையில் நிலையற்ற தன்மை, பண இழப்புகள் ஆகியவை ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கு. நிலையில்லாத மற்றும் உறுதித்தன்மையற்ற நாற்காலிகள் வீட்டில் நிலையற்ற தன்மையை ஏற்படுத்திவிடும் என்பதனால இந்த பொருட்கள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை அகற்றிடுங்க. உடைந்த அல்லது ஓடாமல் நின்று போன கடிகாரத்தை வீட்டில் வைத்திருக்க கூடாது. காலத்தை அடிப்படையாக கொண்டே அனைத்தும் மாறுகின்றன. அதனால் வீட்டில் உடைந்த கடிகாரத்தை வைத்திருந்தால் துரதிருஷ்டத்தையும் துன்பங்களையும் நீங்களே வழியே சென்று வீட்டிற்குள் அழைத்து வருவது போல் ஆகிவிடும். வீடு எப்போதுமே அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் புத்துணர்ச்சி நிறைந்ததாகவும் இருக்க உடைந்த கடிகாரங்களை வீட்டில் இருந்து அப்புறப்படுத்துங்கள். மேலும் நீங்கள் படுக்கக்கூடிய படுக்கை அல்லது கட்டிலுக்கு அடியில் எந்த பொருளும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வேறு எந்த பொருளை வைத்தாலும் அது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும். படுக்கைக்கு அடியில் நகை, பணம் உள்ளிட்ட எந்த பொருளை வைத்து படுத்தாலும் அது துரதிருஷ்டத்தையே வந்து ஏற்படுத்தும். அதே போல் உங்களுடைய படுக்கைக்கு அருகையில் புத்தகங்கள், துணிகள், செருப்புகள் போன்ற பொருட்கள் எதுவும் இல்லாமலும் பார்த்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு வரக்கூடிய எனர்ஜியை வந்து தடுக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.